இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். சிப்பியில் தப்பிய நித்திலமே, அத்தியாயம் பதிமூன்று. சர்வா வேதாவோடு இரண்டு முறை தொலைபேசியில் பேசியிருந்தான். இருவருக்குள்ளும் சொல்லத் தெரியாத அன்பு வெளிப்பட்டு அவர்களை பிணைத்தது. சர்வா வேதாவை நேரில் வர சொல்லி ஒரு வாரமாக அடம் பிடிக்கிறான். அவன் அப்படி கேட்டதுமே வேதா அவனோடு பேசுவதை நிறுத்திவிட்டார். சித்தார்த் பலமுறை தொடர்பு கொண்டும் வேதா போனை எடுக்கவில்லை. சித்தார்த்துக்கு இதைவிட இப்பொழுது முக்கியமாக படுவது ஸ்மிருதியின் கச்சேரி மட்டுமே. அவன் நண்பர்கள் உதவியோடு வீட்டில் அவளை பாட வைத்து வீடியோவாக பதிவு செய்து புதிய யூடியூப் சேனல் ஆரம்பித்திருந்தான். பல வருடங்களுக்கு முன் பரிச்சயமானவள் என்பதால் பலர் அவளை அடையாளம் கண்டு சமூக வலைதளங்களில் அவளின் பாடல்களை பகிர அவளின் பெயர் இன்றைய தலைமுறைக்கும் தெரிய துவங்கியது. சித்தார்த்துக்கு அதெல்லாம் போதுமானதாக இல்லை. அவனுக்காக பல வலிகளை சுமந்தவளுக்காக என்ன செய்யவும் சித்தமாக இருந்தான் அவளின் சித்து. அன்று வேலை நெட்டி முறித்தது. புதிய சிஇஓ வருகை தர இருப்பதால் நிறுவனம் அவனுக்கு வேலை பளுவை அதிகமாக தர நொந்து போய் லேப்டாப்பும் கையுமாகவே அலைந்தான். விளையாடிக் கொண்டிருந்த சர்வா திடீரென்று, டாடி, இந்த வேதா பாட்டி கால் பண்றேன்னு சொன்னாங்க, ஆனா பண்ணல, ஏ என்று தன் சந்தேகத்தை தந்தை முன்வைத்தான். தன் லேப்டாப்பில் ஆபீஸ் வேலையில் மூழ்கியிருந்த சித்தார்த் மகனின் கேள்வியை கவனிக்காமல், ஆ சரிடா என்று சொல்ல, டாடி என்று பல்லை கடித்தவன், பே அட்டென்ஷன் டு மீ என்று அவன் இடது கையை இழுக்க, சர்வா பிளீஸ்டா, அரை மணி நேரத்துல ரிப்போர்ட் அனுப்பல அந்த அண்டா என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான்டா, நீ மம்மு கிட்ட போய் கேளு பிளீஸ் என்று மகனை பார்க்காமல் சித்தார்த் சொல்ல, ஹம் என்று முகத்தை வெட்டிக்கொண்டு சமையலறைக்கு சென்றான் சர்வா. மாம் என்று அவன் அழைக்க, சர்வா நோ, சமையல் ரூம்ல வந்து ஒண்ணு பேசாத, அம்மா உப்பு புளி போட்டேனா இல்லையான்னு மறந்தே போயிடுவேன் என்று ஸ்மிருதி கூற, ஓ my என்று பெருமூச்சு விட்ட சர்வா தான் எப்போதும் விளையாடும் ஸ்பைடர்மேன் பொம்மையோடு கோபமாக படுக்கை அறையில் அமர்ந்திருக்க சரியாய் பத்து நிமிடத்தில், சர்வா என்று அவன் அருகில் படுக்கையில் வந்து குதித்தான் சித்தார்த். போங்க டாடி, என்னோட பேச மாட்டேன்னு சொன்னீங்க தானே, இப்ப உங்க கூட நான் பேச மாட்டேன் என்று முறுக்கிக் கொள்ள, சர்வா நான் எப்ப பேச மாட்டேன்னு சொன்னேன்? வேலை இருக்குன்னு தானே சொன்னேன். பாரு, முடிஞ்சதும் உன் மம்மி கிட்ட கூட பேசல, நேரா சர்வா கிட்ட தான் டாடி வந்தேன் என்று பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு சித்தார்த் கூற, சரி சரி எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கிறேன், வேதா பாட்டி எப்ப வருவாங்கன்னு சொல்லுங்க டாடி என்று சினுங்க, சர்வா எல்லா விஷயத்திலையும் டாடி மம்மி பேச்ச கேக்குற நீ இந்த ஒரு விஷயத்துல மட்டும் அடம் பிடிக்கிறதோ சினுங்கிறதோ நல்லாவே இல்ல தெரியுமா என்று மீண்டும் அப்ராணியாக முகத்தை வைத்துக் கொண்டான் சித்தார்த். அதை அப்படியே காற்றில் பறக்கவிட்ட சர்வா, ஆமா எங்க அந்த மம்மி, I am angry என்று எழுந்து சமையல் அறைக்கு செல்ல அவனையே பார்த்திருந்த சித்தார்த்திற்கு இவனிடம் எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று தெரியவில்லை. இருந்தாலும் பொறுமையாக, சர்வா நானா உங்களுக்கு பலமுறை ட்ரை பண்ணிட்டேன், அவங்க போன் ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கு, இதுக்கு மேல டேடியால என்ன செய்ய முடியும் என்று கேட்டு அவன் தலையை கோதினான். ஏன் செய்ய முடியாது, அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கலாம் வாங்க என்று தந்தையை பற்றி அவன் இழுத்ததும் சித்துவிற்கு வந்த கோபத்தை அவனால் மறைக்க முடியவில்லை. சர்வா இனஃப், போய் உன் வேலையை பாரு. ஏதோ அன்னைக்கு அவங்கள பார்த்த பேச ஆசைப்பட்ட, அவங்களும் பேசினாங்க, அது வரைக்கும் ஓகே. இது என்ன பிடிவாதம்? அவங்க போன் எடுக்கலனா நான் என் வேலையை விட்டுட்டு அவங்க வீட்டை தேடி அலையணுமா? ஒரு முறை அலைஞ்சு நான் பட்ட அவஸ்தை போதும், மறுபடியும் அந்த ஆள் கூடி குறுகி நிக்க முடியாது என்று அவன் போக்கில் பேசிக்கொண்டே போனான். சித்து, சித்து ஸ்டாப் என்று இடையில் புகுந்த ஸ்மிருதி, சர்வா நீ ரூம்க்கு போ என்று அனுப்பி வைத்தாள். தன்னிடம் இதுவரை கடுமையே காட்டிடாத தன் தந்தையின் இம்முகம் மகனை பெரிதும் பாதித்தது. அதை அறிந்தாலும் தன்னுடைய கோபத்தையும் இயலாமையும் அடக்க முடியாது சித்து கர்சலை போல நின்றான். கீதாவுக்கு இரண்டாம் முறை பரிசோதனைக்கு செல்லும் போதே மருத்துவர் தெளிவாக உரைத்து விட்டார். உங்க கருமுட்டை உற்பத்தி குறைவா இருக்கு, முதிர்ச்சியும் குறைவா இருக்கு. உங்களுக்கு நான் சொல்ற ஒரு வழி, கருமுட்டை தானம் வாங்கி ஐவிஎஃப் மூலமா குழந்தை உருவாக்கலாம். உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா டெஸ்ட் டியூப் பேபி என்று சொன்னார். கீதா வெகுவாக உடைந்து போனாள். என்னால என் குழந்தைய பெத்துக்க முடியாதா டாக்டர்? யாரோ பெத்து தர்ற குழந்தைய தான் வளர்க்கணுமா என்று கண்ணீரோடு வினவ, இல்லம்மா, உங்களுக்கு இன்னும் சரியா புரியல. ஐவிஎஃப் பேபி எல்லாமே வாடகத்தாய் மூலமா பிறக்கிறது இல்ல. உங்களுக்கு கருமுட்டை உற்பத்தியில தான் பிரச்சனை. உங்க கர்ப்பப்பை குழந்தைய தாங்குற சக்தியோட நல்லாதான் இருக்கு.
அப்போ என் குழந்தைய நானே சுமக்க முடியும் அப்படிதானே என்று பரவசமாக அவள் கேட்டதும், எக்ஸாக்ட்லி. ஆனா கருமுட்டைய தானமா வாங்கி உங்க கணவரோட விந்தணு மூலம் எம்பிரியோ டெவலப் பண்ணி அதை உங்க கருப்பையில இம்ப்ளான்ட் பண்ணிடுவோம். நீங்க முழுக்க முழுக்க மருத்துவ கண்காணிப்புல இருக்கணும். அதுவும் இப்ப சொல்ல முடியாது, அந்த நேரத்தோட உடல்நிலையை பொறுத்து தான் சொல்ல முடியும் என்றார். சரி டாக்டர், அப்ப அப்படியே செஞ்சிருவோம் என்று கணேஷும் ஒப்புதல் அளிக்க, அப்ப நீங்க ஒரு டோனர் ரெடி பண்ணிட்டு வாங்க, உங்க உறவு பெண்கள் யாராவது கொடுத்தா ஜெனட்டிக் ப்ராப்ளம் இல்லாம நல்லா இருக்கும் என்று டாக்டர் தன்னிடம் இருந்த ஃபைல்களை கணேஷிடம் கொடுக்க, எங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்ல டாக்டர், காதலிச்சு வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணவங்க, எங்களுக்கு அப்படி டோனர் யாரையும் தெரியாது என்று கீதா கண்ணீரோடு சொன்னாள். ஓகேமா, அப்ப இங்க ரிசப்ஷன்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போங்க, டோனர் யாராவது கிடைச்சதும் உங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க என்றார். அவர்கள் இருவரும் குழப்பமான முகத்துடன் வெளியேறினர். வரவேற்பு பகுதியில் சென்று தங்களை பற்றிய தகவலையும் தேவையையும் பதிவை செய்துவிட்டு எப்போது கிடைக்கும் என்று கேட்டதும் அங்கிருந்த பெண் முகத்திலிருந்த சிரிப்பை மாற்றாமல், வெந்து தானம் பத்தி வெளியில தெரிஞ்ச அளவுக்கு கருமுட்டை தானம் தெரியல சார். அப்படியே தெரிஞ்சாலும் அதிக பேர் முன் வர மாட்டாங்க. உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தா சீக்கிரமே கிடைக்கும் சார். ஏற்கனவே இதுக்கு விருப்பம் தெரிவிச்ச டோனர் லிஸ்ட் எல்லாருக்கும் தகவல் கொடுப்போம். அவங்க அவங்களோட உடல்நிலை நாள் கணக்கு வச்சு விருப்பம் இருக்கிறவங்க தருவாங்க சார் என்று சொல்லிவிட்டு, don't worry sir, everything will be fine very soon என்று நம்பிக்கையாக சொல்லி வழி அனுப்பினாள். இருவரும் இன்னும் கலக்கம் சூழ்ந்தவர்களாகவே வெளியே வந்தனர். கீதா ஒரு கட்டத்தில் உடைந்து அழுது விட்டாள். என்னால உனக்கு ஒரு பாப்பா கூட பெத்து தர முடியல கணேஷ், நீ நீ வேணா என்று சொல்ல முடியாமல் அவள் கண்ணீரில் கரைய, அறிவு கிட்டத்தனமா பேசாம வா கீது, வீட்டுக்கு போவோம். இந்த முறையில குழந்தை கிடைச்சா சந்தோஷம், இல்லையா எனக்கு நீ உனக்கு நான், அவ்வளவுதான் கீது. உன்னை காதலிக்கும் போது என் கண்ணுல நீயும் உன்னோட எனக்கான சந்தோஷமான எதிர்காலமும் தான் தெரிஞ்சது. கூடவே குழந்தை எல்லாம் எண்ணத்துல வரவே இல்லை, இப்பவும் அதேதான் என்று பாதி மிரட்டலும் மீதி சமாதானமுமாக அவளை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு சென்றார். சித்தார்த்தின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருந்தது. மூன்று மாதம் கடந்தும் இயற்கையான முறையில் ஸ்மிருதி கருத்தரிக்காமல் போக மீண்டும் இருவருக்கும் ஒருவித தவிப்பு பரவியது. மருத்துவமனையில் அவர்களை பரிசோதித்துவிட்டு, இயற்கையான முறையில கருத்தரிக்கிற வாய்ப்பு கொஞ்சம் குறைவா இருக்கு, இருந்தாலும் இன்னும் ஒரு மாசம் பொறுத்து பார்ப்போம், இல்லைன்னா ஐவிஎஃப் ட்ரை பண்ணுவோம் என்று மருத்துவர் தாடையை தேய்த்தார். சித்தார்த்துக்கு மனதில் அது பலமான அடியாக இருந்தது. தன் மனைவிக்கு தன்னால் ஒரு குழந்தையை இயற்கையான முறையில் கொடுக்க முடியவில்லை என்றால் தான் என்ன ஆண்மகன் என்ற எண்ணம் அவனை அறியாமல் தலை தூக்க மீண்டும் மன அமைதி சீர்குலைந்தது.
ஸ்மிருதி கீதாவை சந்திக்க சென்றவள் அவளின் நைந்த முகத்தை பார்த்து எங்கும் ஏதோ பிரச்சனை என்ற எண்ணத்தில் விசாரித்தாள். கீதாவால் மறைக்க முடியாமல் சொல்லி அழுது விட்டாள். ஸ்மிருதிக்கு அவளின் நிலையை நினைத்தால் வருத்தமாக இருந்தது. தன்னால் இதில் உதவ முடியும் என்றால் உதவ ஸ்மிருதி தயாராக இருந்தாள். ஆனால் கீதா வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். ஏனென்று பலமுறை ஸ்மிருதி கேட்டும் மௌனம் காத்த கீதா கடைசியாக, ஒருவேளை நீ கருமுட்டை கொடுத்தா அத கணேஷ் குழந்தை வந்தாலும் எனக்கு எனக்கு அசௌகரியமா இருக்கும் ஸ்மி, உனக்கு புரியுதா? நம்ம நட்பு கெட்டு போயிடும் என்று தயங்கி தயங்கி சொன்னாள். ஓ, இப்படி ஒண்ணு இருக்கா கீது? நான் இதெல்லாம் யோசிக்கல, உனக்கு உதவ முடியுமான்னு பார்த்தேன், அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு வேறு பேசி அன்றைக்கு அவளிடம் விடை பெற்றவள் பல நாட்கள் அவளை சந்திக்கவில்லை. ஒருவேளை சந்தித்திருந்தால்தான் சந்தித்த ஒரு பெண்ணை பற்றியும் அந்த மருத்துவமனை பற்றியும் அன்றே ஸ்மிருதி சொல்லியிருப்பாளோ என்னவோ. சித்தார்த்தனக்குள் மிகவும் சுருண்டான். ஸ்மிருதியின் எவ்வகை ஆறுதலும் அவனை தேற்றவில்லை. அவளே வலிய அவனை நாடினாலும் அவன் அவளை ஒதுக்க ஆரம்பித்தான். இது ஸ்மிருதிக்கும் வலியை கொடுத்தது. ஆனால் இருவரும் மருத்துவ ஆலோசனையை நிறுத்தவில்லை. இரண்டு முறையாக சித்தார்த் பரிசோதனைக்கு செல்லும் போதெல்லாம் ஸ்மிருதி ஒரு பெண்ணை பார்ப்பது வழமையானது. அவளின் ஒடிசலான தேகமும் ஒட்டிப்போன கன்னமும் அவளின் ஏழ்மையை பறைசாற்றியது. அவளை பார்த்தாலே அவள் மீது இரக்கம் சுரந்தது. அவள் எதற்கு வருகிறாள் என்று தெரியாமல் போனாலும் அவளை காணும்போது அவளுக்காக வேண்டிக் கொண்டது ஸ்மிருதியின் மனம். அந்த பெண்ணால் அவள் வாழ்க்கையே மாறப்போவதை ஸ்மிருதி அறியவில்லை. பாவம்.
மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.